இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக்சுவலாக வந்து ஃப்ளோவாக பேச வராது, அதனால் பேப்பரில் அப்படி கொஞ்சம் எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து பைரி, பைரினா பைரி வந்து புறாவை கழுகு கழுகு கழுகுல ஒரு கைண்ட் ஆஃப் இதுதான் வந்து பைரி. ஸோ என்னென்னா வந்து புறா பறத்துற நேரத்தில் வந்து அந்த கழுகு என்ன பண்ணுன்னா வந்து அதை எடுத்துகிட்டு போயிடும், கொண்டுட்டு போயிடும். ஸோ அதுதான் அது அதுதான் பைரி. ஆக்சுவலாக இந்த களம் எங்கே, அந்த களம் வந்து அந்த புறா பந்தயம் எப்படி அப்படின்னா, நம்ம பிறந்த வளர்ந்த என்னோடய ஊர், என்னோடய வாழ்க்கை, இல்லை நம்ம பார்த்த ஒரு விஷயந்தான் இந்த படம் பைரி. ஸோ அந்த வாழ்வியல் அது சார்ந்து அது நம்ம பார்த்த அந்த டெப்த்தான விஷயங்களை நம்ம இதில் படமாக பண்ணியிருக்கிறோம். அது அப்புறம் வந்து இது டெக்னீஷியன்ஸாக வந்து கேமராமேன் ஏவி வசந்த்னு ஒருத்தர் பண்ண வசந்த் பண்ணியிருக்கிறாங்க. Editing Sathish, music Arun. So எல்லாருமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து இவங்க சையத் பிரதர். ஸோ அவர் இந்த நாங்கள் நாளைய கிணத்துல பண்ணியிருந்தோம். ஸோ அதில் குறும்படங்கள் மூலமாக பழக்கம். ஸோ அவர் தான் இந்த படம் ஆரம்பிக்கிற முக்கிய காரணம். அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மூலம் நம்ம ப்ரொடியூசர் சார் சாரு அவர் நம்மளை மீட் பண்ணி வச்சதுமே வந்து பார்த்துட்டு, சார் ஒரு சின்ன பட்ஜெட் படம் சார், ஒரு ஒரு சின்ன அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் வந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சொல்ல நிறைய பட்ஜெட் போயிடுச்சு, அது கொஞ்சம் டைமும் போயிடுச்சு. பட் என்ன இருந்தாலும் அதுக்கப்புறமும் எங்களை வந்து சப்போர்ட் பண்ணி கைவிடாமல் படத்தை முடித்து தந்தாங்க. ஸோ ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப கனவு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு இங்கே நம்ம இன்னைக்கு இந்த இடத்துக்கு வருதுன்னா வந்ததுக்கு முக்கியமான ஒரே முக்கியமான காரணம் இல்லை, ஒரே ஒரு காரணம் சக்தி சார் தான். என்னென்னா ஆக்சுவலாக படம் முடிச்சிட்டோம், எல்லாம் பண்ணி பயங்கர நல்லா எல்லாரும் பார்க்கணும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் யாரும் சப்போர்ட் பண்ண எந்த சப்போர்ட்டுமே கிடைக்கல. ஒரு மியூசிக் போனால் லேபிள் கிடைக்காது, எதுவுமே இல்லை. அது பயங்கர டஃப்பாக போயிட்டு இருந்துச்சு. இன்னும் இப்போ எல்லாருக்குமே ஒரு பயம் என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்போது சக்தி சார் படம் பார்த்தாங்க. ஸோ பார்த்தா அடுத்து இமீடியட்டாகவே நான் இதை பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சொன்னதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நமக்கு வந்து முழு சப்போர்ட்டு பண்ணி படத்துக்கு வந்து எல்லா வித ஒரு புது டைரக்டர், புது டீமு, அவங்க வந்து அதை அப்படின்னு இல்லை, ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை அப்படிங்கிற அந்த இதுவும் இல்லாமல் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணி நமக்கு வந்து இந்த படத்தை இன்னைக்கு இங்கே வர கொஞ்சம் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சார் பண்ணுறது தான் எங்களுக்கு ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரு பெனிஃபிட், ஒரே ஒரு நல்ல விஷயம்.
சைலன்ஸ், சைலன்ஸ் ப்ளீஸ். பின்னாடி சைலன்ஸ்.
சார் எங்களுக்கு பண்ணுறதுனால தான் இவ்வளோ ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்குது. படம் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக அதை உணர்வீங்கன்னு நம்புகிறேன். சார் நான் பேச வராது சுத்தமாக. அதுக்கு பிறகு நம்ம ஃப்ளோவாக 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 வீட்டில் பசங்கிட்ட பேசுகிற மாதிரினா பேசிடலாம். இது ஒரு மாதிரி ஃபஸ்ட் டைமாக ஒரு மாதிரி சுத்தமாக செட்டே ஆகலை. அப்புறம் நம்ம டீம் பசங்களை மட்டும் சொல்லிடுறேன், வந்து வாங்கடே, எங்கே இருக்கீங்க? அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் வாங்க வாங்க, ஆ வாங்க வாங்க. ஆ ஐஷா சரி ஓகே, அவ்வளோதான். ஆ இப்போ என்னன்னா இல்லை அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ என்னன்னா வந்து இவர் கோ டைரக்டர் நமக்கு வந்து ஷூட் ஃபுல்லாக கூட வந்து நமக்கு பயங்கர பேக்கிங்காக இருந்தாப்புல. அப்புறம் பன்னீர் இவர் வந்து இந்த படம் வந்து நமக்கு அவன் ஷூட்டில் முடிச்சுட்டு அவன் கிளம்பிட்டான். அப்புறம் அவன் தான் பன்னீர் தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம கூட ஒரே ஒருத்தனாக இருந்து, ஏன்னா அந்த புது சின்ன பட்ஜெட் படம்னா நமக்கு சம்பளம் கொடுக்குறது பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இன்னைக்கு வரை வந்து நம்மளை கைவிடாமல் நம்ம கூட இருந்து பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது பன்னீர் தான். அவன் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தொள்ளாயிரம் சி ஷர்ட் உண்டு படத்தில். தொள்ளாயிரம் சிசியில் தனி ஒருத்தனா போய் கன்ஃபார்ம் பண்ணுறது அது பெரிய விஷயம். பண்ணாப்புல மகேஷ் முழுசாக ஷூட்டில் ஃபுல் சப்போர்ட் பண்ணாப்புல. ராஜேஷ் வந்து நாளைக்கு டைம் வந்து கூட இருந்து பண்ணாப்புல. அப்புறம் ஒரு ஷெடியூல் ஒர்க் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் தனியாக படம் பண்ணுற முயற்சியில் நாம தான் அதுக்கப்புறம் அவர் பண்ணல. பட் ஷார்ட் ஃபிலிம்ஸ் டைம்லாம் ஃபுல்லாக இது பண்ணாப்புல. ஸோ நான் நன்றிடே, ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃபைன் சரி. இப்போ அது மாதிரி இந்த ஃப்ளோ வராதனால முதல்ல யாரும் டெக்னீஷியன் பற்றி சொல்லல. கேமராமேன் நமக்கு வந்து ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து அவர் வந்து நமக்கு பெரிய சப்போர்ட்டு. நம்ம படம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பேப்பர் வேலைக்கு ஆகாது, நம்ம பேப்பர் வேலைக்கு ஆமாம். நம்ம இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணதுலேருந்து நமக்கு வந்து அதான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது தெரியுங்களா பைசாலாம் இருக்குது இது. அப்போ அவர் தான் வந்து டக்குன்னு ஒன்றும் இல்லை வா போவோம் அப்படின்ட்டு, நீ என்ன யோசிச்சியோ பண்ணு அப்படின்ட்டு கேமரா லென்ஸு செலவுக்கு பைசா இப்படி எல்லாமே பண்ணி வந்து அவர் தான் வந்து நம்ம இங்கே நிற்கிறது ஒரு முக்கியமான காரணம் அவர் வசந்தண்ணன். படத்துலேயும் நிறைய அவைலபிள் லைட்ஸ்லாம் ஷூட் பண்ணோம். இந்த மாதிரிலாம் இப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது வந்து சரி, ஆனால் ஒரு டாப் இருந்தால் நல்லா இருக்கணும்னா டக்குன்னு அப்படியாடா அப்படின்னு பார்த்துட்டு என்ன ஏதாவது பண்ணி எடுத்துருவாரு. இது இது நிஜமாக நடந்த சம்பவம். ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ஆனால் டாப் இருந்தது நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்படியே ஒரு க்ரெயின் போச்சு. ஆனால் வாங்க வாங்க ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வேண்டாம் அப்படி அந்த வண்டி நிப்பாட்டி க்ரெயினுக்கு மேலே ஏறி அந்த லைட் மாட்டுற க்ரெயின் அதுக்கு மேலே இருந்து டாப் எடுத்து கொடுத்துருவாப்புல. ஸோ என்ன வேணுமோ இப்போ தான் இந்த படத்தில் வந்து பெரும்பாலும் வந்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸு யூனிட்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல் ஷூட்டு கிடையாது.
ஸோ என்ன ஆனால் படம் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தெரியாது. ஸோ வந்து அது வந்து அது முழு முதல் காரணம். நம்ம இன்னைக்கு நிற்கிறதுக்கும் ஒரு பெரிய காரணம் அவர் வசந்தானே, ரொம்ப நன்றிண்ணே. அதுக்கப்புறம் வந்து எடிட்ரு. ஸோ அவர் என்னன்னா வந்து அவரும் நாளைக்கு தான் நம்ம கூட அப்போவே வந்து ட்ராவல் பண்ணிருக்காப்புல. வந்து என்னன்னா இந்த படத்தில் நான் சுதந்திரமாக வேலை செஞ்சேன். நான் வேலையே செய்யாத ஒரு இடம்னா எடிட் மட்டும் தான். போய் அப்படியே போய் உட்காந்துருவேன், அவன் பண்ணிட்டு இருப்பான், நான் என் பாட்டுக்கு வந்து ஃபோன் பார்த்துட்டு அதை கண்டுக்கவே வேணாம். நான் அவன் வந்து என்ன கொடுத்தாலுமே வந்து சூப்பராக பண்ணி எடுத்துகிட்டு வந்துருவாப்புல. தொலை ஷூட் முடிச்சிட்டோம். படத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது சி ஷாட் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது சி ஷாட்னா வந்து படம் ஷூட் முடிச்சுட்டு சிஜி கொடுக்கணும். ஸோ இது ஃபுல்லாக டூ டி டிராயிங் பண்ணி பெயிண்ட் இது பண்ணி டீம் கூட்டு பண்ணி நம்ம இதை என்ன மாதிரி வரணும் அப்படிங்கிறத கொடுக்கணுமே அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ஷூட் ஃபஸ்ட்டு ஷூட் முடிச்சுட்டு அப்படியே யோசிச்சுட்டு எல்லாம் நான் தனியாக நான் வந்து நான் டீம் நான் மட்டும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டான், அப்படியே வாடா எங்கே இருக்கேன்னு. சரி பார்த்தா தொ தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு முந்நூறு ஷாட் வந்து த்ரீ டி ஷாட்டு, புறா ஷாட்டு, அவ்வளோ ஷாட்டையும் முடிச்சு வந்து மொத்தம் முந்நூறு ஷாட்டையும் கம் அதாவது வேற வேறு இடங்கள்ல வந்து ஃபுட்டேஜ் எடுத்து எடிட் பண்ணி இங்கே பாரு இந்த இந்த மாதிரி தான் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் என்ன நினச்சிருந்தாலும் அதை விட அதை வந்து சூப்பராக அது ஃப்ரீயாகவே அவன் முடிச்சு கொடுத்துட்டாப்புல. கொடுத்துருந்தான், அதுதான் பெரிய ஹெல்ப். அது இல்லாமல் வந்து ஆமாம் ஷூட்டில் உதவி இயக்குனராகவும் இருப்பான் இருப்பாப்புல. அதுக்கு பிறகு என்ன வேணா என்ன இருக்குனாலும் அவர் தான் நமக்கு பெரிய பேக்கிங். ரொம்ப நன்றி இசை சார். ஸோ அப்புறம் அடுத்து வரிசையாக வந்து சேகர், அவர் தான் பிரதர் வாங்க. ஆக்சுவலாக இந்த படம் இன்னைக்கு படமாக இருக்கிறது ஒரே காரணம் அவர் தான். ஏன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது சி ஷாட்டு நான் வந்து முதல்ல ஒரு கம்பெனியில் போய் கேட்டேன். படம் ஆரம்பிக்க முன்னாடி நாலு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணாங்க. நாலு நிமிஷத்துக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. எனக்கு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் சிஜி பண்ணி கொடுத்தாப்புல. முப்பத்தி ரெண்டு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாப்புல. இது முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஷீட் ஷாட் வரும். அது பேமெண்ட் சொல்ல முடியாது, பட் ரொம்ப கம்மியாக ரொம்ப பட்ஜெட்டாக அது இல்லாமனா இல்லை. ஆமாம், என்ன பேமெண்ட் சொன்னால் அதே குறைஞ்ச பட்ஜெட் எல்லாரும் கேட்பாங்க, அவருக்கு இப்படி எங்களுக்கும் பண்ணித்தாங்க எங்களுக்கும் பண்ணித்தாங்கன்ட்டு. அவருக்கு பொழப்பு ஒன்றும் இல்லை. ரொம்ப சந்தோஷம் பிரதர். அவர் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை சிஜியில். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், thanks brother. அவர் கார்த்திக் பிரசன்னா நடிகர், ஒரு நூறு நாள் நடிச்சாரு, ஒரு பைசா கொடுக்கல. அப்புறம் ஒரு நாள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஏதாவது மட்டும் கொடுத்து விட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் பிரதர், ரொம்ப நன்றி. அப்புறம் கவித்ரன், இவர் தான் மெயின். வாங்க வாங்க. அவர் என்னன்னா வந்து பாடலாசிரியராக வந்தாப்புல, அப்படியா சரின்ட்டு அவர் தான் கூட்டு வந்தாங்க ஹீரோ, அவர் தான் கூட்டு வந்தாப்புல. ஒரு பாடலாசிரியர் பாட்டில் எழுதுவா சரி சரி அப்படின்ட்டு ஒரு நாள் பார்க், நமக்கு அப்போ முதல்ல ஆஃபீஸ்லாம் கிடையாது. நம்ம அந்த அது எந்த அந்த பார்க் எந்த பார்க் பாஸ்கர் பார்க், அதுக்கு வெளியே தான் வந்திருப்போம், அப்படியே இருப்போம். அப்போ தான் அறிமுகப்படுத்தாப்புல, சரி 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 அப்படின்னு. அப்புறம் திடீர்னு படம் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு சார் ப்ரொடியூசர் வந்துட்டாங்க, படம் ஆரம்பிக்கணும் போயிட்டு இருக்கும்போது இவர் தான் அவங்க இபி அப்படின்ட்டு. அப்படியா இபின்னு என்னன்னு தெரியுமா அப்படின்னா, அதான் அது அதான் இது எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அப்படின்னு அவர் சொன்னாப்புல. சரி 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 எக்ஸிக்யூட்டிவ் சரி நான் ஏங்க அவ்வளோ வேலை இருக்கு, என்ன நீங்க பண்றீங்க அப்படின்ட்டு. இல்லை இல்லை பார்த்துக்கோ பார்த்துக்கோ அப்படின்னு. சத்தியமாக நம்ப மாட்டீங்க, ஒரு பத்து பேருக்கு வேலையை சேர்த்து செஞ்சு இந்த படம், அது இந்த படம் ஒரு நாலஞ்சு பேர் தான். சதீஷ், சிஜி சேகர், மனோபன், வசந்த் அண்ணன், அவ்வளோதான். அவங்க நாலு பேர். அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் பசங்க அப்படியே தனியாக தூக்கி சுமந்து அப்படி ஒரு பெரிய, ஏன்னா பெரிய பட்ஜெட் அப்படி, ஆனால் பட்ஜெட் பெரிய பட்ஜெட்டு, ஆனால் வந்து ஒர்க்கு வந்து நம்ம நான் நிறைய நாள் ஷூட் பண்ணேன், வெளியே தெரியாது சொன்ன பிரச்சனையே தான், அவ்வளோ நாள் ஷூட் பண்ணேன். ஏன்னா அது இயல்பு, நம்ம அதை மறைச்சி நான் அடுத்த ஒரு ஐம்பது நாள் ஷூட் பண்ணிடுறேன், கிட்ட கொண்டு விட்டா நான் பண்ண மாட்டேன். அது அது பாட்டுக்கு நம்ம போகல தான் போவோம். அதனால வந்து அதை நம்ம மறைச்சும் பிரயோஜனம் கிடையாது, பிரச்சனை தான் ஆகும். அதனால வந்து அது அதுக்கப்புறம் வந்து சையத் பிரதர், நம்ம நமக்கு வந்து ஓப்பனாக சொல்லணும்னா நமக்கு எல்லாருக்கூடயும் பிரச்சனை வரும் எப்போவுமே. அது நம்ம டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவோம், பிரச்சனை டென்ஷன் டென்ஷன் எல்லாருக்கூடயும் எப்பவும் பிரச்சனை தான். அவர் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி வந்து அதை டெய்லி சமாதானப்படுத்தி எல்லாரையும் ஒரு மாதிரி சரி விடுங்க அதுதான் தெரியுமே அப்படின்ட்டு அதை நம்மளை இது பண்ணது அவர் மட்டும்தான். அந்த படம் அதான் அப்படியே ஸ்மூத்தாக போக அவர் தான் காரணம். அதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்க கூடயும் பிரச்சனை உண்டு, அப்புறம் எல்லாம் சமாதானப்படுத்தி அவங்க கூட சரண்யா கூட யாரோடையும் சண்டை இல்லாமல் கிடையாது, எல்லாரும் சண்டை உண்டு வந்து. ஆமாம், அவங்க ரெண்டு பேரோட கூட சண்டை கிடையாது. வந்து அவங்க நம்மளோட ரமேஷ் அண்ணன் அவர் முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காப்புல பண்ணையாருண்டு. படம் பார்க்கும்போது நம்ம இப்படிதான் பேச வர வேற என்ன பண்ணுக்கு, அவர் வந்து அந்த பண்ணையார் கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. வினு அண்ணன் வில்லன் நடிச்சிருக்காப்புல. ஆக்சுவலாக என்னன்னா நான் முதல்ல பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா, எல்லாம் அப்படியே லைவாக எடுக்கணுன்ட்டு ஃபுல்லாக புறா வளர்க்குற மக்களை தான் நடிக்கணுன்ட்டு எல்லாம் அப்படியே மக்களை நடிக்க வச்சு எல்லாரும் அப்படியே அந்த இதுலேயே தான் நடிக்க வச்சேன். ஒரு நாலஞ்சு பேர் தான் நம்ம சினிமா மக்கள், மீதி எல்லாமே வந்து நம்ம ஊரில் புறா மக்கள் தான். நிறைய கஷ்டம் அனுபவிச்சேன் அதனாலேயே. ஸோ பட் வந்து படம் பார்க்கும்போது வந்து அந்த ஒரு ஒரு புது வாழ்வியல் புது உலகம் இருக்கும். அண்ணா அதை தாண்டி இந்த படம் இவ்வளோ ஒய்டாக வந்ததுக்கு ரமேஷ் அண்ணன் தான் காரணம். ஆனால் அவரு ஏன்னா நாகர்கோயில் அண்ணன் இருந்தால் நாகர்கோயில் என்ன வேணாலும் பண்ணலாம். அவ்வளவு நாகர்கோயிலில் அண்ணன் நமக்கு எங்கே வேணாலும் ஷூட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அவ்வளோ பெரிய சுதந்திரம் வந்து படம் இவ்வளோ ஒய்டாக பெருசாக இருக்குன்னா அது அண்ணன் தான் காரணம். ரொம்ப சந்தோஷம் அண்ணன், சந்தோஷம். அதுக்கப்புறம் வினு அண்ணன், அவர் வில்லன். அப்புறம் அவர் தினேஷ் இபி, டெய்லி பிரச்சனை தான் எனக்கு அவரு கூட. டெய்லி பிரச்சனை, நம்மளும் நிம்மதியாக இருக்க விட மாட்டார், டெய்லி சாவடிச்சுடுவாரு. டெய்லி சண்டை, முந்தா நாள் கூட சண்டை, பெரிய சண்டை தான் அவரு கூட, எப்பவுமே சண்டை தான். உண்மை தானே, வேற என்ன பேசுன்னு தெரியல எனக்கு, என்ன தோணுதோ பேச வேண்டியதுதான். அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணன் மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர், மூணு பாட்டு பண்ணாரு, பாவம் ரெண்டு பாட்டு போயிடுச்சு, ட்ரிம்மில் போயிடுச்சு. என்ன பண்ணக்கு இப்போ வந்து ஒரு மானிடைஸ் மட்டும் கொஞ்சோண்டு இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எல்லாரும் என்கிட்ட தனியாக ஃபோன் பண்ணி, ஆமாம் அந்த சரண்யா அவங்க வந்து படம் பார்த்துட்டு நான் அவ்வளோ நடிச்சேனே அப்படின்னா, ஏமா நான் என்னமா பண்ணக்கு, நான் ஒவ்வொரு சீனையும் ஒவ்வொரு ஷார்ட் வரைக்கும் நான் போராடிட்டு இருக்கேன், என்ன நான் ட்ரிம்மிங்கே என்னால் முடிக்க முடியல, இதெல்லாம் என்கிட்ட கேட்காதம்மா, அது வரலாம் தான் படம் வந்து. ஏன்னா நமக்கு வந்து நான் நிறைய எடுத்துட்டேன், ஒரு மூணு மணி நேரம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். மூணு மணி நேரம் இப்போ போட முடியாதுல்ல, அதனால வந்து குறவு எல்லாம் போயிடுச்சு.
ஆமாம், சரி, ஆனந்த் அண்ணன் அப்பா கேரக்டர் நடிச்சிருக்காப்புல. சரி, எல்லாரும் சொல்லிட்டேன் நினைக்கிறேன். அசிஸ்டன்ட் டைரக்டர் பசங்க, மற்றபடி நடித்த எல்லா பசங்களுமே, அப்புறம் இந்த கேமரா டீம், ஃபோக்கஸ் புல்லர்ஸ், எல்லாம் மொத்த யூனிட்ஸ். இப்போ இங்கே படத்தை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிற நம்ம P R O team, online media team ஒரு பெரிய பப்ளிசிட்டி தந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து நடித்த நான் பசங்க எல்லாருக்கும், யாரு யாரு ஆ டிப்ஸ் அவங்க தான் வந்து, ஆமாம், யாரும் வந்து பாட்டை வந்து எல்லா கம்பெனிக்கும் போச்சு, யாரும் வந்து பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் யாரும் கேட்கல. கேட்டு வந்து பாட்டு இது வந்து வாங்கலை. எல்லாரும் கேட்டால் நானும் ஏதாவது ஒரு நல்ல கட்சி, ஏதாவது ஒரு பிராண்டட் கம்பெனியில் போயிடலாம்னு பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறம் கஷ்டப்பட்டு வந்து நாங்கள் போராடி டிப்ஸ் தான் எங்களுக்கு பண்ணுதாங்க. கை கொடுத்தது அவங்க தான் நமக்கு. பாட்டு எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் வந்து டிப்ஸில் தான் பண்ணுறோம், பண்ணியிருக்கிறோம். அப்புறம் அருண்ராஜ் நல்லா மியூசிக் பண்ணாப்புல. வில்லு பாட்டெல்லாம் வந்து நம்ம ஊரில் வாழ்வியல் அதை சொன்னப்போ வந்து அதை நீட்டாக நமக்கு பண்ணி தந்திருக்காப்புல அருண்ராஜ். நல்லா பிஜிஎம்ஸ் பண்ணாப்புல. ஸோ அப்புறம் நடித்த பசங்க அதான் யாருக்கும் எல்லாரும் ஒரு நட்பு ரீதியாக தான் இந்த படமே. ஸோ அப்புறம் சுரேஷ், யாரு ஆ ஆ ஃபைட் மாஸ்டர் விக்கி மாஸ்டர், மூணு ஃபைட்டு படத்தில் இருக்குது. நல்ல ஒரு நல்லா இருக்கும், ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ வந்து படம் சிறப்பாக வந்துருங்க. என்னென்னா வந்து நம்ம பேசுகிறது தான் இப்படி இருக்கும், படம் நல்லா எடுத்துருவோம், படம் சூப்பராக வந்திருக்கு, படம் கண்டிப்பாக ஓடும். நான் வந்து இல்லை உண்மையை சொல்லுவேன், வந்து ஒரு ஷுவர் ஷாட் ஹிட்டு, டவுட்டே கிடையாது. அப்புறம் நம்மளாம் திருப்பி அடுத்த மீட் பண்ணுவோம், நம்ம இப்படி தான் பேசுவோம். அப்புறம் நம்ம டீம் மக்களும் எல்லாரும் வந்து தொடர்ந்து பெருசாக வருவாங்க. எல்லாருமே வந்து அவ்வளோ பொட்டன்ஷியல் உள்ள மக்கள், எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஏன்னா சினிமா ஈஸியாக ஜெயிக்க முடியாதுல்ல. எனக்கு இது பதினாறாவது வருஷம், அவர் இருபது வருஷம், அவன் பதினஞ்சு வருஷம், அவர் இருபது வருஷம், அப்படி எல்லாமே அதனால எல்லாமே அப்படிதான். நண்பர் தரணி ராசேந்திரன் படம் பார்த்து நமக்கு வந்து பெரிய பாசிட்டிவ் இது கொடுத்தாப்புல. ஏன்னா டைரக்டர்ஸ் படம் பார்த்தாங்கன்னா ஒருத்தன் ஒருத்தன் வந்து சொல்ல மாட்டாங்க. என்னன்னா வந்து படம் நல்லா இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. இந்த டைரக்டர் ஷோ, ப்ரீவியூ ஷோஸ் இப்படி சொல்லுவேன், எல்லாரும் மயானத்துல இருந்த மாதிரி இருக்கும். சிரிக்கான நான் ஒழுங்கா எடுத்துருக்கோமா எடுக்கலையா ஒன்றும் தெரியாது. வேற என்ன வந்து சரி நமக்கு இந்த பப்ளிக் ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. ஆனால் அவர் பார்த்துட்டு அது படம் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு ரொம்ப பாராட்டினாப்புல, வந்திருக்காப்புல. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்கும் நன்றி. பத்திரிகையாளர் பாருங்க, படம் நிச்சயமா நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு செகண்ட் உங்களை போர் அடிக்கக்கூடாது. புது லைஃபு, புது இது சப்போர்ட்லாம் பண்ணீங்கன்னா நம்ம சினிமாவில் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ணுவோம்னு நம்புவோம், பார்ப்போம். சந்தோஷம். நன்றி. நன்றி. யாரு? ஆ ஆ ஆமாம், அது மீடியா எல்லாருக்குமே முதல்ல சொல்லிட்டேன், மீடியா எல்லாருக்கும் நன்றி. பாருங்க, படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எழுதுவீங்க, நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுங்க. வேற என்ன சொல்ல, ஆ பண்ணுங்க. நன்றி.